டேய் அப்படின்னு என்னத்தடா உட்காந்து சாப்பிட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. அது வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்ப இருக்கிற சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் இருக்கிற ஒரே பிரச்சனை எது சாப்பிட்டாலுமே பாத்ரூம் வரமாட்டேங்குதுன்றது தான். அப்படியே பாத்ரூம் வந்தா கூட ரொம்ப முக்கி போனாதான் வருது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல நிறைய பேர் கேட்டாங்க. இதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட்டை சொல்லி தரலாமேன்னு சொல்லிட்டு நானும் எங்க பசங்களை டவுசரை தூக்கி போட்டுன்னு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் இந்த சக்கரவள்ளி கிழங்கு தான். இந்த சக்கரவள்ளி கிழங்குல மோஷன் பிரியா போறதுக்கு தேவையான நார்ச்சத்து, மாவுச்சத்து, நீர்ச்சத்து எல்லாமே இருக்கு. அப்படிப்பட்ட இந்த சக்கரவள்ளி கிழங்கு தான் இப்ப நானும் எங்க பசங்களுக்கு அவிச்சு தர போறேன். ஏன்னா சின்ன வயசுல எங்களுக்கு எல்லாம் மலச்சிக்கல் பிரச்சனை வந்தாக்கா எங்க அம்மா இந்த கிழங்கு தான் எங்களுக்கு அவிச்சு தருவாங்க. இதுக்காக ஒரு பாத்திரத்துல தேவையான அளவு தண்ணியை எடுத்து வச்சிருந்த சக்கரவள்ளி கிழங்க சுத்தமா கழுவி அந்த தண்ணியில போட்டுடணும். அதுக்கப்புறம் அதுல கொஞ்சோண்டு மஞ்சத்தூளையும் போட்டு தேவையான அளவுக்கு விளக்கெண்ணையும் ஊத்தி ஒரு கரண்டியை எடுத்து நல்லா கிண்டி விட்டுடணும். கடைசியா அதுல கொஞ்சோண்டு கல்லுப்பையும் போட்டு இது மாதிரி ஒரு தட்டை போட்டு மூடிடணும். இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் நான் எதிர்பார்த்த சக்கரவள்ளி கிழங்கு எங்களுக்கு சூப்பராகவே கிடைச்சிருச்சு. அதனால நானும் எங்க பசங்களை எல்லாத்தையும் ரெயினா உட்கார வச்சுட்டு ஆளுக்கு ஒரு சக்கரவள்ளி கிழங்கு பீஸை எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்க பசங்களும் ஆளுக்கு ஒரு பீஸா கையில வாங்கி ஒருத்த ஒருத்தனா சாப்பிட ஆரம்பிச்சிட்டானுவா. உங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த சக்கரவள்ளி கிழங்கு சாப்பிடுறது பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். சரி, நாமளும் ஒரு பீஸ் கிழங்கு எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்த பாருங்க, உண்மையாலுமே வேற லெவல்ல டேஸ்டா இருந்துச்சு. அப்புறம் நீங்களும் இது மாதிரி மாசத்துல ரெண்டு நாளைக்கு சக்கரவள்ளி கிழங்க சாப்பிட்டு பாருங்க. அப்படி நீங்க இந்த சக்கரவள்ளி கிழங்க சாப்பிட்டாக்கா உங்க வயித்துல இருக்கிற நாள்பட்ட கழிவுகள் எல்லாமே வெளியே வந்துரும். இந்த சக்கரவள்ளி கிழங்க ஒரு வயசு குழந்தையில இருந்து யார் வேணாலும் சாப்பிடலாம், உடம்புக்கு அவ்வளவு நல்லது. உடனே உங்களுக்கும் இந்த மலச்சிக்கல் பிரச்சனை இருந்ததுனாக்கா இந்த சக்கரவள்ளி கிழங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.